ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி வக்காளி அக்கினிக்காளி, ஓம் காளி அக்கினிக்காளி, ஓம் காளி அக்கினி.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி. அக்னிகாளி.
அனைவருக்கும் மாலை வணக்கம். புதுக்கோட்டை மாவட்டம் மணமேல்குடி அருகாமை வந்திருக்கின்ற மாந்தாங்குடி கிராமத்தில் எழுந்தருள் பார்த்து வருகின்ற அக்கினி காளியம்மன் கோயிலிருந்து ஆத்தா பக்கத்தில் இருக்காங்க. சிறப்பான முறையில் வருகின்ற தை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்று தை அமாவாசை அன்று சிறப்பான முறையில் நமது மாந்தாங்குடி அக்கினிக்காளி கோயிலும் கோயில் முன்பாக சிறப்பான முறையில் குத்துவிளக்கு பூஜை நடைபெற உள்ளது. அனைத்து பெண்களும் கலந்துக்கிட்டு ஆத்தாவுடைய அருள் பெற்று செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம். வீட்டுக்கு ஒரு விளக்கு எடுத்து வாங்க. விளக்கு எடுத்துகிட்டு வந்தால் போதும், மற்ற எல்லாமே கோயிலேருந்து நிர்வாகத்திலேருந்து கொடுப்பாங்க. அந்த பூ பக்கத்தில் இருக்க அம்மா பக்கத்தில் இருக்காங்க. பூக்கடை அம்மா எல்லா பூவும் மாலை அர்ச்சனை எல்லாமே அம்மா வச்சுருக்காங்க. யாரும் அங்கேருந்து வெளியிலேருந்து வாங்கிட்டு வர வேணாம், நம்ம அம்மா கடையில் வாங்கிக்கலாம். அன்றிரவு சிறப்பான முறையில் அன்னதானம் நடைபெற உள்ளது. விடிய விடிய நம்முடைய ஆத்தா சிறப்பாக நடைபெறும். அனைவரும் கலந்துக்கிட்டு சிறப்பான முறையில் ஆத்தா அக்கினிக்காளி அருள் பெற்று செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, நன்றி.
சக்தி.
பராசக்தி
பராசக்தி
ஓம் சக்தி.
பராசக்தி.
பராசக்தி.
எல்லாருக்குமே வணக்கம். இன்னும் அமாவாசை ஒரு ரெண்டு நாள் தான் இருக்குது. இன்றைக்கி திங்கக்கிழமை, நாளைக்கு நாளை மறுநாள் செவ்வாய்க்கிழமை, இன்னும் ரெண்டு நாள் தான் இருக்குது. வர்ற புதன்கிழமை அன்னைக்குன்னு தான் அமாவாசை, தை அமாவாசை. பகலில் வீட்டில் சாமி கும்பிட்றவங்க, திதி கொடுக்குறவங்க எல்லாம் கொடுத்துட்டு ராத்திரிக்கு இங்கே தங்குற மாதிரி வந்துருங்க எல்லாருமே. ராத்திரிக்கு விடிய விடிய சிறப்பான முறையில் பூஜை, அருள்வாக்கு பூஜை நடக்க இருக்குது. திருவிளக்கு பூஜை நடக்குது. சரியாக பத்து மணிக்கு திருவிளக்கு பூஜை ஆரம்பமாகுது. திருவிளக்கு பூஜையை முடிச்சுட்டு அருள்வாக்கு பூஜை ஆரம்பமாகுது. எல்லாருமே வந்து கலந்துக்கங்க. நீங்கள் வீட்டிலேருந்து விளக்கு எடுத்துகிட்டு வந்துடுங்க. மற்ற பொருள் எல்லாமே நம்ம கோயிலேருந்து இங்கேருந்து கொடுத்துருவோம். ஆமாம், அனைத்து பக்தர்களுமே வந்து கலந்துக்கிட்டு நல்லபடியாக இந்த விளக்கு பூஜையை சிறப்பிச்சு தருமாறு உங்களை வேண்டிக்கிறோம். ஓம் சக்தி.
ரா
எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் வந்து கோயிலில் கலந்துக்குங்க.
இவங்க தான் பூவாய் அம்மா. கோயில் கட்டின காலத்திலிருந்து நம்முடைய கோயில் அனைத்து வேலைகளும் அம்மா சமையல் இருந்து சிறப்பான முறையில் நம்முடைய கோயிலுக்கு சிறப்பாக சமைச்சு கொடுக்குறாங்க. அம்மா பூவா பூவாய் அம்மா பக்கத்தில் இருக்க அம்மா தான். கோயில் இருக்க நிர்வாகத்திலிருந்தும் சிறப்பான முறையில் கடை வச்சு நம்மளுக்கு என்ன க வெளியில் வாங்குறதோட நம்ம கம்மியாக பூ மாலை அர்ச்சனை ஜாமான் எல்லாமே நம்ம அம்மா கடையில் கிடைக்கும். தயவுசெய்து வர்றவங்க அங்கே வாங்கிட்டு வர வேணாம், நம்ம கோயிலில் எல்லாமே இருக்குது, வாங்கிக்கலாம். அக்னி ஆத்தாவுடைய அருள் பெற்று செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அனைவரும் வந்து கலந்துக்கிறமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
சக்தி.
ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி.
ஓம் சக்தி. ஓம் சக்தி.
பராசக்தி.